இந்த பதிவில் களவு போன நகைகள் சுவாமியின் அருளாசியால் எவ்வாறு மீண்டும் கிடைத்தது என்பதை மகானின் ஆசியால் மீட்கப்பட்ட நகைகள் என்ற கதையின் மூலம் தெரிந்து கொள்வோம். திருவண்ணாமலை ரமணாசிரமத்தில் ஏராளமான குடில்கள் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வாக்கில் சித்தர்கள் சமாதிகளை கண்டு தரிசிப்பதற்காக தலையார்கான் குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி இங்கு தங்கியிருந்தார். அப்போது அவரது குடிலில் இருந்து விலை உயர்ந்த தங்கம் மற்றும் பிளாட்டினம் நகைகள் ஒரு நாள் திருடு போய்விட்டன. உயர் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அந்த அம்மையார் தன் புகாரை தெரிவித்தார். உயர்ந்த இடத்தில் செல்வாக்கு பெற்றவர் இந்த பெண்மணி என்பதால் ஏழு பிரிவுகளாக போலீஸ் படை சென்று திருவண்ணாமலையின் சுற்றுவட்டார கிராமங்களை முற்றுகையிட்டு திருட்டு கும்பலை சல்லடை போட்டு தேடியது. இந்த ஏழு பிரிவில் அரக்கோணம் காவல் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டராக இருந்த சுந்தரவரதன் குழுவினரும் ஒரு பிரிவினர். ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் மற்றும் இரு கான்ஸ்டபிள் ஆகியோருடன் திருட்டு கும்பலை பிடிக்க புறப்பட்டார் சுந்தரவரதன். அரக்கோணத்திலிருந்து கிளம்பி போலூர் வந்ததும் ஒரு கான்ஸ்டபிள் சுந்தரவரதனிடம், சார், பக்கத்திலேயே ஒரு சாமி இருக்கார், ரொம்ப ராசியானவர், அவரை பார்த்துட்டு போனா குற்றவாளியை நாம் பிடிச்சிடலாம் என்றார். அதன்படி இவர்கள் நால்வரும் போகிற வழியில் பூண்டி சுவாமிகளை தரிசித்தனர். மகானை ஏற்கனவே அறிந்த கான்ஸ்டபிள் அவரது வாயில் ஒரு சிகரெட்டை வைத்து பற்ற வைத்தார். அதை வழக்கம் போல் ஒரு இழுப்பு இழுத்துவிட்டு தூர எறிந்தார். பிறகு வேறு ஒரு சிகரெட்டை கொடுத்து, போ போ, போற காரியம் நல்லா முடியும் என்றார். பிறகு அனைவரும் அங்கிருந்து புறப்பட்டு திருவண்ணாமலை வந்தனர். குற்றவாளியை பிடிக்க இவர்களுக்கு இலக்காக நிர்ணயிக்கப்பட்ட தானிப்பாடி என்கிற கிராமத்துக்கு வந்தனர். அந்த ஊரில் கேடி கட்டையன் என்பவன் போலீஸ் பதிவேட்டில் இடம்பெற்ற திருடன். ஆகவே அவனது வீட்டுக்கு சென்று விசாரணை நடத்தலாம் என்று அங்கே சென்றனர் போலீசார். இவர்கள் போன போது மாலை ஐந்து மணி இருக்கும். கட்டையனின் மனைவி மட்டும் அப்போது வீட்டில் இருந்தாள். புருஷன் எங்கேம்மா என்று சுந்தரவரதன் விசாரணையை ஆரம்பிக்க, அதற்கு அவர் வயல் வேலைக்கு போயிருக்காரு, வர்றதுக்கு ராவாயிடும் என்று சொன்னாள். அப்போது சுவாமிகளிடம் சிகரெட் வாங்கிய கான்ஸ்டபிள் தம் அடிப்பதற்காக தனியே ஒதுங்கி வீட்டின் கொல்லை பக்கம் போய் ஒரு வைக்கோல் போர் அருகே வந்தார். வீட்டின் உள்ளே பல வகையிலும் சோதித்த குழுவினர் சந்தேகப்படும்படியாக அங்கே எதுவும் இல்லை என்று முடிவெடுத்து வெளியே வந்தனர். வந்தவர்கள் தங்களுடன் வந்த கான்ஸ்டபிளை மட்டும் காணாமல் தேடிக் கொண்டிருந்தார்கள்.
அதே நேரம் சப் இன்ஸ்பெக்டர் தன்னை கவனித்து விடப் போகிறாரே என்கிற பயத்தில் சிகரெட்டை பற்ற வைத்து ஒரு இழுப்பு இழுத்தார் கான்ஸ்டபிள். அப்போது அவர் திடுக்கிடும்படியான ஒரு சம்பவம் நடந்தது. அங்கே வைக்கோல் போர் திடீரென அசைய ஆரம்பித்தது. இந்த நேரம் பார்த்து சுந்தரவர்தனும் அவரது குழுவினரும் இங்கே வந்து விட்டனர். இவர்களை பார்த்த மாத்திரத்தில் சிகரெட்டை பட்டென்று கீழே போட்டு அணைத்து விட்ட கான்ஸ்டபிள், சார், இந்த வைக்கோல் போர் மெல்ல அசையுது சார் என்றார். அவ்வளவுதான். சந்தேகப்பட்டவர்கள் பரபரவென செயல்பட்டு வைக்கோல் போரை பிரிக்க முற்பட உள்ளே கேடி கட்டையன் மறைந்திருந்ததை கண்டுபிடித்தனர். பிறகென்ன, அவனை பிடித்து முறைப்படி விசாரிக்க அந்த பெண்மணியிடம் திருடியது தானே என்பதை ஒப்புக்கொண்டான். நகைகள் மீட்கப்பட்டன. பூண்டிசாமி கொடுத்த சிகரெட்டை பத்த வைக்கிறதுக்காக தோட்டத்து பக்கம் மட்டும் நான் போகலைனா ஒரு திருடனை இந்நேரம் கோட்டை விட்டிருப்போம் என்றார் கான்ஸ்டபிள். அதான் சாமியை ஆசிர்வாதம் பண்ணி இந்த சிகரெட்டை என்னிடம் கொடுத்திருக்கிறார் போலிருக்கு என்று சம்பந்தப்பட்ட கான்ஸ்டபிள் உற்சாகம் பொங்க சொல்லியிருக்கிறார். அதேபோல் திரும்பும்போது பூண்டிக்கு இந்த குழு மீண்டும் வந்தது. கான்ஸ்டபிளை பார்த்த பூண்டி மகான், என்னப்பா போன காரியம் நல்லபடியா முடிந்ததா என்று கேட்க அந்த போலீஸ் படையே மகானின் கால்களில் விழுந்து ஆசி பெற்றது. அடுத்த பதிவில் பூண்டி மகான் நிகழ்த்திய மற்றும் ஒரு அதிசயத்தை பற்றி கேட்கலாம். அதுவரை திருச்சிற்றம்பலம்.